வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காய்கறிகள்லாம் சேர்த்து செய்கிற மட்டன் தால்ச்சா தான் செய்ய போகிறோம். இது ஒரு முஸ்லீம் ஸ்டைல் மட்டன் தால்ச்சா. பிரியாணி, நெய்சோறு எல்லாத்துக்கும் சூட் ஆகிற மட்டன் தால்ச்சா. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி ஸ்டைலில் மட்டன் தால்ச்சா குழம்பு வைப்பாங்க. எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி மட்டன் தால்ச்சா வைப்பாங்கன்னு நான் செஞ்சு காட்டுறேன். கேஸ் ஆன் பண்ணி குழம்பு வைக்கிற பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாகட்டும். வைக்கிற தால்ச்சா 7லேருந்து 8 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவில் தான் செய்ய போகிறோம். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிருச்சு. இப்போது 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 சின்ன சைஸ் பட்டை சேர்த்திக்கலாம். ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரியட்டும். இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் வணங்கினா மட்டும் போதும், கலர்லாம் மாற தேவையில்லை. இப்போது அரைச்ச பூண்டு பேஸ்ட்டு 3 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பேஸ்ட்டு 3 ஸ்பூன் அதையும் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போது 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. எனக்கு ஆயில் பத்தாத மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். தக்காளி மசிற வரைக்கும் கொஞ்சம் வணங்கட்டும்.
இப்போ 3 பச்சை மிளகாய், மல்லித்தழை அரை கைப்பிடி, புதினா அரை கைப்பிடி சேர்த்திக்கலாம். தக்காளி கூடவே நல்லா வணக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ மசாலா தூள் சேர்த்திக்கலாம். 4 ஸ்பூன் மல்லித்தூள், 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்திக்கலாம். ஒரு தடவை எண்ணெயிலே நல்லா பெரட்டி விடுங்க. மசாலா கருகாமல் இருக்க கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறேன். நல்லா வணக்கி விடுங்க. மசாலா நல்லா வணங்கிடுச்சு. இப்போ காய்களை சேர்த்திக்கலாம். கட் பண்ண ஒரு வாழைக்காய், கட் பண்ணி வச்ச 2 கத்திரிக்காய், கட் பண்ண ஒரு உருளைக்கிழங்கு, கட் பண்ண ஒரு முருங்கைக்காய் சேர்த்திக்கலாம். காயெல்லாம் மசாலாவோட நல்லா பெரட்டி விடுங்க. காயெல்லாம் வேக ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நான் 2 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்திக்கிறேன். காயெல்லாம் கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு சின்ன பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். எல்லாம் கலந்து விட்டு மூடி வச்சிருங்க, நல்லா வேகட்டும். இடையில மூடி ஓப்பன் பண்ணி காய்களை ஒரு தடவை நல்லா கிளறி விடுங்க.
மொத்தமாக ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் துவரம்பருப்பை கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வேக வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு 300-350 கிராம் எலும்புள்ள மட்டனை மஞ்சத்தூள் உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு மாங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு புளித்தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கலாம். அரை மூடி தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கலாம். குழம்புல ரொம்ப புளிப்பு சுவை இருக்கக்கூடாது, அதனால கம்மியாகவே புளி தண்ணி சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. புளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ தாளிப்பு சேர்க்கணும். ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்தி பொரிய விட்டுறலாம். ஒரு நீளமான கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடுங்க.
வெங்காயம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். வணங்கின வெங்காயத்தை குழம்போட சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தால்ச்சா குழம்பு ரெடி. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் வீட்டில் மட்டன் தால்ச்சா குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.